ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இலக்கணம் டாப்பிக்கில் இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா புணர்ச்சி, அதோடைய ரெண்டு டைப்ஸ், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியெல்லாம் வந்து விட்டுருவோம். இது வந்து தமிழ் புக்கில் வந்து எட்டாவது வகுப்பில் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தைகள் வந்து எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வாழை மரம், வாழைப்பழம், ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்ப்போம். வாழை ப்ளஸ் மரம் ரெண்டும் சேரும்போது எப்படி சேருது அப்படின்னா அப்படியே சேருது, எதுவுமே நடுவில் வந்து மாற்றமே பண்ணல. இந்த ப்ளஸ்ஸை எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே சேர்ந்துட்டாங்க. வாழை ப்ளஸ் பழம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், இங்கே என்னென்னா அப்படியே சேருதா அப்படின்னா கிடையாது. நடுவில் வந்து என்னென்னா இப்பு அப்படின்றது ஒன்று வந்திருக்கு. ஓகேவா? இது மாதிரி இணை இரண்டு சொல் வந்து என்னென்னா இணையிறதை வந்து என்னென்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சொல் வந்து இணையிறத புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சேர்றது அப்படின்றத பொறுத்து தான் வந்து என்னென்னா புணர்ச்சியை நம்ம பிரிக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்ப்போம். முதல் தொடரில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் தொடரில் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா வாழை ப்ளஸ் மரம் என்ன வந்துச்சு, வாழை மரம் அப்படியே வந்திருந்தது. இது வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இயல்பு புணர்ச்சிக்கு என்ன டெஃபினேஷன் சொல்கிறாங்க பாருங்கள். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை அப்படின்னா அது பேர் என்ன சொல்கிறாங்க, இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வாழை ப்ளஸ் மரம், இதுதானே வாழை மரம் அப்படின்னு ஆச்சு. வாழை அப்படின்றது இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழி. மரம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வருமொழி. பின்னாடி வருது இல்லை, அதனால வருமொழி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. முன்னாடி வர்றது நிலைமொழி, பின்னாடி வர்றது வருமொழி, ரெண்டுமே சேரும்போது எந்தவித மாற்றமுமே இல்லை. ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள் மாணவர்கள். பொன் ப்ளஸ் வளையல், பொன் வளையல், மலர் ப்ளஸ் மாலை, மலர் மாலை, பனை ப்ளஸ் மரம், பனை மரம். இது மாதிரி ரெண்டு வார்த்தை சேரும்போது எந்த ஒரு எந்த ஒன்றுமே வந்து புதுசாக மாற்றமே நிகழலை அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் டைப் பார்க்கலாம். அடுத்த டைப் பாருங்கள். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது என்ன சொல்வாங்கன்னா விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. விகாரம்னா சேஞ்ச் ஆகிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா பலா ப்ளஸ் சுளை, பலாச்சுளை அப்படின்னு சொல்லும்போது இச்சு வந்து வந்திருக்கு. ஸோ இது என்னன்னா தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தோன்றல் விகார புணர்ச்சி. தோன்றிருக்கு ரெண்டு வார்த்தை சேரும்போது, அதனால தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. படம் ப்ளஸ் காட்சி ரெண்டும் சேரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா நிலைமொழி ஈறு வந்து கெட்டு போயிடுச்சு. நிலைமொழி அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் நிலைமொழி, அதோட ஈறுனா கடைசி எழுத்து கெட்டு போயிடுச்சு. கெட்டு போயிட்டு என்னென்னா ஒரு மெய்யெழுத்து வந்து தோன்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெய்யெழுத்து தான் இக்கு. ஓகேவா? அது தோன்றிருக்கு, இம் மறைஞ்சு போச்சு, இக்கு வந்து தோன்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்லியிருக்கு, இப்போ வந்து இங்கே கெட்டு போயிருக்குல்ல, ஒரு எழுத்து வந்து காணோம், இம் அப்படின்ற எழுத்தை காணோம். அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கெடுதல் விகார புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா பொன் ப்ளஸ் சிலை. பொன் ப்ளஸ் சிலை, பொன் சிலை அப்படின்னு நம்ம எழுதும்போது இப்படியா எழுதுகிறோம்? பொன் சிலை அப்படின்னு எழுதுனா நம்ம என்ன சொல்லலாம், இயல்பு புணர்ச்சினே சொல்லிடலாம். ஆனால் பொன் சிலை நம்ம சொல்லலை, நம்ம எப்படி சொல்கிறோம், பொற்சிலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே என்ன மாறி இருக்குன்னா இன்னு வந்து அப்படியே இரு அப்படின்னு மாறி இருக்கு. அப்படின்னா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. திரிஞ்சு போச்சு, ஒரு எழுத்து வந்து இன்னொரு எழுத்தாக வந்து திரிஞ்சு போச்சு, இதுதான் திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணு டைப்ஸ் ஆஃப் விகார புணர்ச்சி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோன்றல். ஒரு வார் ஒரு ரெண்டு வார்த்தைகள் சேரும்போது ஒரு எழுத்து தோன்றுறது, ஸோ தோன்றல் விகார புணர்ச்சி. ரெண்டு வார்த்தைகள் சேரும்போது என்னென்னா ஒரு எழுத்து வந்து அழிஞ்சு போகுது, காணாமல் போகுது அப்படின்னா அது என்ன, கெடுதல் விகார புணர்ச்சி. இதுவே வந்து ரெண்டு வார்த்தை சேரும்போது ஒரு வா ஒரு லெட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னது, திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னு மூணு டைப் ஆஃப் விகார புணர்ச்சி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மா ப்ளஸ் பழம் மாம்பழம். அடுத்து பார்த்தீங்கன்னா வட மா ப்ளஸ் பழம் மாம்பழம், ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது என்னென்னா இம் வந்திருக்கு, ஸோ தோன்றல் விகார புணர்ச்சி. வடக்கு ப்ளஸ் திசை, ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது இது கெட்டு போயிருக்கு, இக் கூ ரெண்டுமே கெட்டு போயிருக்கு, ஸோ கெடுதல் விகார புணர்ச்சி. மனம் ப்ளஸ் கோலம், ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து கெட்டு போயிருக்கு, அப்புறமா என்னென்னா தோன்றிருக்கு. ஓகேவா? அதனால் கெடுதல் விகார புணர்ச்சி. அப்புறம் என்னது, தோன்றல். ஃபஸ்ட்டு கெட்டிருக்கு, அடுத்தது தோன்றிருக்கு. அல் ப்ளஸ் திணை, ரெண்டும் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல், இந்த இல் போயிடுச்சு, இல் போயிட்டு என்ன வருது, அக்கு வந்திருக்கு, அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதனால என்னென்னா ஒரு வா ஒரு லெட்டர் என்னவாச்சு அப்படியே கம்ப்ளீட்டாக இன்னொன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இது என்னன்னா திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சாரி, திரிதல் விகார புணர்ச்சி. ஓகேவா? இது மாதிரி வந்து திரி இது மாதிரி விகார புணர்ச்சியை ஃபஸ்ட்டு ரெண்டாக என்ன பண்ணோம், ரெண்டாக பிரித்தோம், இயல்பு விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு. இயல்புனா எந்த சேஞ்சஸுமே இல்லாமல் இருக்கும், விகாரம்னா சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு ரெண்டாக பிரித்தோம். அந்த விகாரத்தையும் என்ன பண்ணாங்க, மூணாக பிரித்தோம். நெக்ஸ்ட்டு என்னென்னா தோன்றல்னா தோன்றும் ரெண்டு வார்த்தை சேரும்போது, கெடுதல்னா ரெண்டு வார்த்தை சேரும்போது என்னென்னா சில எழுத்துக்கள் வந்து அழிஞ்சிடும். இதுவே திரிதல் அப்படின்னா ஒரு லெட்ரு வந்து என்னென்னா இன்னொரு லெட்டரை வந்து மாற்றம் அடைஞ்சிடும் அப்படின்னு மூணு டைப்ஸ் ஆஃப் புணர்ச்சி வந்து இருக்குது, விகார புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம உயிரீறு மெய்யீறு இதெல்லாம் வந்தால் எப்படி வந்து மாற்றுறது, புணர்ச்சி விதிகள் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.